அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வாரத்தோட முதல் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டவங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 12/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை, சப்தமி திதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் 7:55 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. அப்போது இன்றைக்கி நாள் முழுக்க அஷ்டமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் 8:32 வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து விசாக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க விசாக நட்சத்திரம். அமிர்த யோகம் பார்த்திங்கன்னா காலையில் 8:31 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது. மரண யோகம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:56க்கும் சூரியன் மறைவு மாலை 6:31க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 6:15லேருந்து 7:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி விசாக நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் இருக்க, புது துணி உடுக்கிறதுக்கு, கிணறு சீர் செய்கிறது, வீடு சீர் செய்கிறது, அந்த மாதிரி அதாவது செப்பனிடுற வேலைகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். பழசை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கிறது, புதுசாக எதுவும் செய்யாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. அஷ்டமி திதியில் பார்த்திங்கன்னா சண்டைக்கு போகிறது, தானியம் விதைக்கிறதுக்கோ இல்லைன்னா தானியம் அறுக்கிறதுக்கு, இடம் சிற்பம் சம்பந்தமான வேலைகளை செய்கிறது, பெண்கள் அதே மாதிரி பெண்களுக்குண்டான கலைப்பொருட்களை செய்கிறது, ரத்தினங்கள் நகைகள் அதை அந்த மாதிரி அதாவது ஆர்டிக்குலாக அதாவது ஆர்டிஸ்டிக்காக ஏதாவது செய்கிறதுனா இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. கிரக நிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மீன ராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. துலாம் ராசியில் சந்திரன் இருக்கார். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு புகழ்ச்சி, ரிஷப ராசிக்கு கீர்த்தி, மிதுன ராசிக்கு சுபம், கடக ராசிக்கு சிநேகிதம், சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு சாந்தி, துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு மரியாதை, மீன ராசிக்கு திறமை. இது கிரக ஒற்றை வார்த்தை ராசி பலனை பொறுத்தளவுக்கு சமமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாளாக இருக்குது. உங்களுக்கு மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்களோட படிப்புக்காக வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி வெளிமாநிலம் இல்லைனா வேற்றுமொழி நபர்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய பொருள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வமாக இருப்பீங்க. தொழிலுக்குள்ள கூட்டாளிகளோட இருந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான உறவு நிலை ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எண்ணம் காரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் சாதகமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போவீங்க. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் இன்றைக்கி பயனுள்ளதாக இருக்கும். புதிய முயற்சிகள் செய்யலைனாலும் திட்டங்களுக்கு முடிவெடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை உங்களோட சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்கள் போக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கிட்ட இருக்கிற உறுதி காரணமாக இன்றைக்கி சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சிறந்த உணர்வுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக இன்றைக்கி தனக்கூட நேரத்தை கழிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் நல்லிணக்கம் ஏற்படும். இந்த நாள் மாதிரி நீங்கள் முயற்சி செய்கிறது நல்ல ஒரு எதிர்காலத்துலேயும் பலன் தரதாக இருக்கும். துணைக்கூட இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறனால மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்படாமல் நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு அனுகூலமான நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு எல்லா விதத்துலேயும் பலன் இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டாடுறது உங்கள் கையில் இருக்குது. வாழ்த்துக்கள். நாளை 10 கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த செயலையும் நம்பிக்கையோட செய்யக்கூடிய நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட உதவியை எதிர்பார்க்கலாம். ஆனால் ரொம்பவும் அதிக அளவில் எதிர்பார்க்க வேண்டாம். பெரிய மனிதர்களோட நட்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபார வளர்ச்சிக்காக திட்டங்கள் இன்றைக்கி போடுறது நல்ல பலனை தரும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு சுமூகமான நிலை இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி நாளில் பொறுத்தளவுக்கு நீங்களே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்பிக்கையோடு செயல்படுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன ஏமாற்றம் இருக்கும், தடைகள் இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வரத்துக்கு திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலனாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்கள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில காரியங்களை செஞ்சிங்கன்னா சுமூகமான நாளாக போகும். எந்த பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் கொஞ்சம் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற செலவுகளை கண்காணிச்சிங்கனாலே போதும். பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்க முடியும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. உங்களை நீங்களே நம்பிக்கையாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி கலவையான நாளாக தான் இருக்குது. சில விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக உறவுக்குள்ள வாக்குவாதங்களும் அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கவனக்குறைவில்லாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், பிரச்சனைகள் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நடக்கும். இல்லைன்னா தேவையில்லாத ஏமாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு போகும், எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனால் இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். உங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் இன்றைக்கி கவனம் தேவைப்படுது. அதே மாதிரி உங்கள்கிட்ட இன்றைக்கி பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது, அதை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்பவும் அலட்டிக்காமல் ரொம்பவும் சென்சிட்டிவாக எடுக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை பொறுமையாக நிதானமாக திட்டமிட்டு நீங்களே செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா பேச்சில் கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பேசுகிற வார்த்தைகள் கொஞ்சம் தவறாக போகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதிக செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட தேவைகளை சமாளிக்க கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக இன்றைக்கி கையாள வேண்டியது அவசியம். சிக்கனமாக செலவு செய்ய வேண்டியதும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இருமல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. கவனம். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது இன்றைக்கி நல்லது. பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாமல் நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளை சமாளிக்க கடன்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்கள் மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பாட்டு கேட்குறதோ சினிமாவுக்கு போகிறதோ மனசை வந்து அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூலிமா உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்பவும் எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நிறுவனத்தில் நீங்கள் மேலே இருக்கிறோன்னு நினச்சிங்கன்னா உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இருந்து இன்றைக்கி விலகி இருக்கிறது கொஞ்சம் நல்லது. தேவையில்லாத பேச்சுகளை பேசாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அதே மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட அன்பாக பாசமாக நடந்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போது கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு தொண்டை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அதிக அளவில் வெளியில் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது, கவனம். நாளை அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி சில சாதகமான பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட படிப்பில் முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். தொழில் விஷயமான வழக்குகளில் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்ப தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகளில் ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு பெரிய துணையாக இருக்கும். பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலிமா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு தொழில், அதாவது ப்ரொஃபஷ்னலாக வேலை செஞ்சு இன்றைக்கி நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி அமைதியாகவே இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை பல சின்ன சின்ன பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. நாள் முழுக்க இனிமையாகவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு லாபம் அடையிற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு இருக்கிற எல்லா பணத்தையும் அதில் போட வேண்டாம். சின்ன சின்ன அளவில் முதலீடு செஞ்சு லாபம் பெறுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி நல்ல நாளாகவே தான் இருக்குது. சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாமே சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான அடித்தளமாக இன்றைக்கி நாள் அமையும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு பண வரவு சுமாராக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உறவினர் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளுக்கு நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபம் இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு நல்ல பலனை கொடுக்கும். உங்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்பிக்கையாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி பார்த்திங்கன்னா வேலை அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட அணுகுமுறையை மாற்றி அவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இல்லை உங்களோட வேலைகளை நீங்களே செய்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவங்கள எதிர்பார்க்காம இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதை விட்டு கொடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு போகிற மாதிரி நாளோட போக்கை கொண்டு போகிறது நல்லது. பேசி உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கங்க. ஒதுங்கி போகிறதும் சரியில்லை. இன்றைக்கி சின்ன சின்ன கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகளும் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வரவோ செலவும் கரெக்டாக இருக்கிறனால கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். நிறுத்தி நிதானமாக உங்களோட செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. கொஞ்சம் டென்ஷனு பதட்டத்தை மட்டும் குறைச்சா போதும். மனசை அமைதியாக வச்சுக்கிறது அவசியம். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு நடுநிலையான நாளாக தான் இருக்குது. சில நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் இந்த நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாக நிதானமாக கொண்டு போய் பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக நிறைவேறக்கூடிய நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் அதுக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. கொஞ்சம் கடன் பிரச்சனை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியமும் பொறுத்தளவுக்கு சீராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் மந்தமாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு கடின முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு யோகா செய்கிறது இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறது போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சரிவு நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு மேலே பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் சில வசதிகளை விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி சில பிரச்சனைகளையும் சமாளிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட பக்குவம் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட ஒரு பய உணர்வு இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உறவுகளை பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா ஓரளவுக்கு சுமாராகவே இருக்கும். ஆன்மீக விஷயத்துக்கு செலவு செய்கிறனால அதிக அளவில் பாதிப்பு கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு தோள்களில் எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு கலவையான நாளாக இருந்தாலும் நல்லவைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நாளை கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு உண்டான சாதகமான பலன்கள் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உறவுகளுக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வேலை விஷயமா பயணங்களால் நல்ல அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஒரு சில பலன்கள் கிடைக்கும். நண்பர்களோட உதவி பார்த்திங்கன்னா பொருளாதார நெருக்கடிகளை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் இழப்பிற்கான சாத்தியம் நிறையவே இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு ஆறுதலையும் திருப்தியும் தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்க முடியாது. வேலைகளில் கொஞ்சம் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகளோட கவனத்துக்கு கொண்டு போகாமல் நீங்களே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நான் பெரியவன் நீ பெரியவன்ற மாதிரி போக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி ஒன்றா நேரத்தை செலவு பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் தீரும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நஷ்டம் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து பணத்தை கவனமாக கையாள வேண்டியது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டமும் கால்வலியும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அமைதியாக எந்த அளவுக்கு உங்களை அமைதியாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அவசியம் பொறுமையும் நிதானமும் கவனமும் அமைதியும் தேவையாக இருக்குது. பார்த்து அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாளாக இருக்குது. பண வரவு கையில் நல்லாவே இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நல்லாவே இருக்குது. உறவினர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போவீங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லா காரியங்களையும் சொன்ன நேரத்துக்கு வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக அனுபவித்து நாளை கொண்டு போகிறது நல்லது. திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். தொழிலில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு நல்ல ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் செயல்களில் திட்டமிட்டு நம்பிக்கையோடு செய்கிற நாளாக இருக்கும். புதுமையான விஷயங்களை இன்றைக்கி செஞ்சு அது மூலிமா நல்ல ஒரு புதிய வாய்ப்புகளை பெறத்துக்கும் வளர்ச்சி பெறத்துக்கும் இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசும்போது நல்ல ஒரு அன்பாக துணைக்கூட நட்பான அணுகுமுறை இருக்குது. அதே மாதிரி எதிர்காலத்தில் வருங்காலத்தில் வீட்டில் நடைபெற இருக்கிறதுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி பற்றி துணைக்கூட பேசி இன்றைக்கி முடிவாக எடுக்கிறதுக்கு நாள் நல்லபடியாக இருக்குது. ஜாலியாக இனிமையான தருணங்களை என்ஜாய் பண்ணுற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் முதலீடு செய்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன வலிமை காரணமாக உங்ககிட்ட ஆரோக்கியம் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு சந்தோஷமான நாளாக, ஜாலியான நாளாக, சில விஷயங்களில் சாதகமான நாளாக தான் இருக்குது. நாளை வர கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் நவீன பொருட்கள் வாங்கி சேமிக்கிற நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் அமைஞ்சு இனிய சந்தோஷமான நிலையில் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு வருமானம் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமை போட்டிகள் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை வளர்த்துக்கிற நாளாகவும் இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற கடின உழைப்பும் உறுதியும் வச்சு இன்றைக்கி நாளில் நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் வெற்றி காண முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்கும். வேலை விஷயமாக பயணம் இருக்குது. பயணத்தில் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி துணை கூட நேர்மையாக நடந்துக்கிட்டு ஜாலியாக புரிதலோடு இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு வங்கியில் சேமிப்பும் உயரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகத்தில் சின்ன அளவில் முதலீடு செஞ்சு லாபம் பெறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற புத்துணர்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு பொன்னான நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள், உங்களோட முதலீடுகள் எல்லாமே எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பலனளிக்கிற விஷயமா இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் செலவுகள் அதிகமாக இருக்கும். வேலையில் கூட இருக்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு ஒரு நல்ல திருப்தியும் அதில் அதிக ஈடுபாடும் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சின்ன சின்ன சவால்கள் இருக்கும். இருந்தாலும் எந்தெல்லா விஷயத்தையும் பொறுமையாக கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்றைக்கி பாட்டு கேட்குறது இல்லைன்னா பொழுதுபோக்கு விஷயங்களில் பங்கு கொள்வது மூலிமா நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் அதை சந்தித்து சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். சில காரியங்களை அவங்க மூலிமா செய்யணுன்னா தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. உங்களால் உங்கள் வேலைகளை திட்டமிட்டு செய்யவும் நாளை கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியது அவசியம். பதட்டத்தை துணைக்கிட்ட காட்ட வேண்டாம். அதே மாதிரி உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்காத மாதிரி அமைதியாக போகிறது நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது பசங்களால். அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். இருந்தாலும் அது கண்டிப்பான கவலையாக இருக்கிற செலவுன்றனால பார்த்து செலவு செய்கிறது நல்லது. செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சின்ன பிரச்சனை தான், பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. நடுநிலைமையாக கொண்டு போகிறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறது போதும். அதே மாதிரி உங்களோட சில காரியங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமும் தெளிவில்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியம். அதே மாதிரி புதிய முயற்சிகளை எதுவும் செய்ய வேண்டாம், தள்ளி வைக்கிறது நல்லது. உங்களோட சிந்தனைகளில் தெளிவில்லாதனால கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக செயல்படுறது நல்லது. வீண் பிரச்சனைகளை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் போராடி தான் வெற்றியை பார்க்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி புதிய தொடர்புகளோ நண்பர்கள்கிட்டேயோ கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. அவங்க மூலிமா ஒரு சில ஆதாயம் கிடைக்கும், ஆனால் பிரச்சனை எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்திகரமான பலன் கிடைக்கணுன்னா உங்கள் காரியங்களில் கவனம் சிதறாமல் இல்லைன்னா தவறுகள் ஏற்படாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட திறமையை வெளிப்படுத்தி இன்றைக்கி உங்களோட வேலைகளை பணியை திறமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பாக நட்பாக பழகுற மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு ஏற்பட புரிதல் அவசியமாக இருக்குது. அமைதியாக போகிறதோ இல்லைனா அவங்க கூட உட்காந்து அவங்களுக்கு உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, சேமிக்க முடியாது. இன்றைக்கி பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தொடையில் வலி இருக்கிற மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது நல்லது, இல்லைனா ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாள் முழுக்க அமைதியும் நிதானமும் உங்களுக்கு ரொம்ப அவசியம். தியானமோ இல்லைனா ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா கூடிய விரைவில், அதாவது ஆகஸ்ட் 15க்குள்ளே லைவில் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அப்போது உங்களுக்கு அது தெரிய வரணுன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கணும். அதனால் தவறாமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.